டே ஜெகா, என்னடா என்னை லவ் பண்ணி ஏமாற்றி கழட்டி விட்டு போறியா? அபி, என்ன அபி சொல்கிற? நான் தான் தப்பு பண்ணிட்டேன். என்னை முதல்ல மன்னிச்சிடு அபி. நான் அப்படி பண்ணி இருக்கக்கூடாது. மற்றபடி நான் உன்னை கழட்டி விட எல்லாம் நினைக்கலை. அப்படி நினச்சா உன்னை தொலைச்சிடுவேன். என்னை பற்றி தெரியும்ல, வா இங்கே என்று அவன் சட்டையை பிடித்து ஆட்கள் இல்லாமல் நின்று கொண்டிருந்த ஒரு பஸ்ஸுக்குள் இழுத்துச் சென்று இரண்டு கன்னத்திலும் அறைந்தாள். அவனுக்கு வலித்தாலும் அவன் அமைதியாக நிற்க அபிதா உடனே அவனை கட்டிக்கொண்டு லிப்லாக் பண்ணினாள். சில நிமிடங்கள் கழித்து இருவரும் ரூமுக்கு வந்தனர். டேய், காலேஜில் இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குன்னு தான் எல்லாரும் சொன்னாங்க. அப்புறம் என் அம்மா இதுதான் எனக்கு மேட்ச் ஆகும்னு சொன்னான். அப்புறம் நான் கண்ணாடியில் பார்க்கவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்புறம் ஏன் என் கூட பேசாமல் இருந்த? சும்மா தான் உன்னை டீஸ் பண்ணேன். என்னடி டீஸ் பண்ணுறியா? இப்போ உன்னை என்ன பண்ணுறேன் பாரு என்று சொல்லி அவளை தோளில் தூக்கி போட்டு கொண்டு போய் பெட்டில் போட்டான். அவள் அருகில் படுத்துக்கொண்டு அவள் நெற்றியில் முத்தமிட்டான். இருவரும் சமாதானமாகினர். அடுத்த சண்டே அபிதா ஒரு செமியும் பிளாக் கலர் ஷார்ட்ஸும் போட்டுக்கொண்டு இருக்க ஜெகன் சமைத்து சிக்கன் பிரியாணி சமைத்து கொண்டு இருந்தான். அபிதா ஜெகனின் சிக்கன் பிரியாணிக்கு வெயிட் பண்ணி கொண்டு இருக்க அவன் சமைத்து விட்டு வந்து கூப்பிட இருவரும் சாப்பிட்டனர். அபிதாவின் முடி தோள்பட்டையில் இருந்து கொஞ்சம் கீழே வளர்ந்து இருந்தது. இருவரும் டிவி பார்த்து கொண்டு சாப்பிட அப்போது கொடிவீரன் படத்தில் பூர்ணா மொட்டை அடிக்கும் காட்சி வர அபிதாவுடன் பேசுவதை நிறுத்திவிட்டு அதை மெய்மறந்து கவனிக்க ஆரம்பித்தான் ஜெகன். அதை அவளும் கவனித்தாள். டேய், என்னடா எனக்கு அதே மாதிரி மொட்டை அடிக்க போறியா? சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றுமில்ல அபி. நீ பார்க்குறதை பார்த்தா பண்ணாலும் பண்ணிடுவேன். இல்லை அபி, சும்மா தான் பார்த்தேன். இது தேவையில்லாத சீன். அந்த பொண்ணை பிரெயின் வாஷ் பண்ணி மொட்டை அடிக்க வச்சுட்டாங்க. நல்லா அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க. மயிர் தானே, மொட்டை அடித்து ஒரு மாதத்தில் வந்துட்டோம்னு அடிச்சிருப்பா. பேசிக்கொண்டே சாப்பிட்டனர். அபி, நீ சொன்ன மாதிரி உனக்கும் இந்த முடியை மொட்டை அடித்தா எப்படி இருக்கும்? அதுவும் கோவிலில் ஒரு பார்பர் கையால் மொட்டை அடிக்கிறதை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. இருக்கும். அப்படியே ஒன்று போட்டான்னா நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் உனக்கு மொட்டை அடிக்கணும். போடா நாயே. அன்று முழுவதும் அபிதா ஜெகனுக்கு சொன்னதே மனதில் ஓடிக்கொண்டு இருக்க கனவிலும் அபிதா ஒரு கோவிலில் மொட்டை அடிப்பது போல கனவு வர திடுக்கிட்டு எழுந்தாள். என்னது இப்படியெல்லாம் கனவு வருது? நிஜமாலுமே நாம் மொட்டை அடிப்போமா? எல்லாம் இந்த ஜெகனால் வந்தது என்று அவனை திட்டிவிட்டு தண்ணீர் குடித்துவிட்டு தூங்கினாள்.
அடுத்த நாள் அபிதா காலேஜில் தன் கனவு பற்றி ஜெகனிடம் சொல்ல ஜெகன் ஆச்சரியப்பட்டான். அபிதாவின் மனதிலும் தான் மொட்டை அடித்தால் எப்படி இருக்கும் என்ற யோசனை வர ஆரம்பிக்க ஜோகன் ஜெகன் சொன்னது போல ஏதாவது ஒரு கோவிலில் மொட்டை போட்டுக்கலாமா என்று கூட நினைத்தாள். ஆனால் அம்மா அப்பா மற்றவர்கள் கேட்டால் என்ன செய்வது என்று யோசித்தாள். நம்மில் பலரிடம் இருக்கும் பெரிய பிரச்சனை இதுதான். ஒவ்வொரு சின்ன விஷயத்திலும் மற்றவர்கள் என்னை நினைப்பார்கள் என நினைத்து நாம் ஆசைப்பட்டதை நிராகரித்து விடுகிறோம். ஆனால் உண்மை என்னவெனில் அந்த மற்றவர்களுக்கு நம்மை பற்றி யோசிக்க கூட நேரம் இருக்காது. இப்படியே நாட்கள் செல்ல அபிதா ஜெகன் இருவரின் காதல் அபிதாவின் அப்பாவுக்கு தெரிய அவர் அபிதாவை கண்டித்தார். ஆனால் அபிதா தன் அப்பாவின் ஜெகனுடன் ஃப்ரெண்ட்லியாக பழகுவதாக கூறி சமாளித்தாள். அடுத்த சில நாட்களில் அபிதாவும் ஜெகனும் ஒரு கோவிலில் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். அபிதா ஜெகனுக்காக தன் வாழ்க்கையை அவனை நம்பி பணயம் வைக்க முடிவு செய்தாள். ஜெகனால் இதுவரை கூடல் சுகத்தை மட்டும்தான் பெற்றாள். அவன் இதுவரை அவளுக்கு ஒரு ரோஜா பூ கூட வாங்கி தந்தது இல்லை. ஆனால் அபிதா அவனுக்கு பார்த்து பார்த்து எல்லாமும் செய்தாள். ஜெகன் வசதி இல்லாதவனாக இருந்தாலும் அபிதாவின் மேல் உண்மையான காதலை கொண்டு இருந்தான். ஆனால் கல்யாண வாழ்க்கைக்கு காதலை மட்டும் வைத்துக்கொண்டு என்ன செய்வது? ஒரு நல்ல சுபமுகூர்த்த நாளில் ஜெகன் அபிதா இருவர் மட்டும் கோவிலில் திருமணம் செய்து கொள்வது என்று முடிவு செய்தனர். அந்த நாள் அபிதா ஒரு மாடர்ன் ட்ரெஸ் அணியாமல் ஒரு ரெட் கலர் சுடிதாரும் கிரீன் கலர் ஷாலும் அணிந்து கொண்டு கிளம்பினாள். ஜெகன் அவளுக்காக கோவிலில் காத்திருக்க அபிதா கொஞ்சம் தாமதமாக வந்து சேர்ந்தாள். என்னடா சீக்கிரமாக வந்துட்டியா? நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. ம் சரி, கோவில் குருக்கள்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டியா? பண்ணியாச்சு அபி, ஆனால் எனக்கு தான் மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன கஷ்டம்? இல்லை, உன் அப்பா அம்மா கிட்ட சொல்லி அவங்களை சம்மதிக்க வச்சிருக்கலாம். ஆமாம், ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் மறுவேலை பார்ப்பார் என் அப்பா. இல்லை அபி, நான் சொல்கிறது என்னன்னா. டேய் பேசாம வா, இல்லை பிச்சிடுவேன். சரி விடு, வா போகலாம் என்ற அபிதா அவன் கையை பிடித்து கூட்டிக் கொண்டு போனாள். கோவில் பக்கத்தில் ரிஜிஸ்டர் பண்ண ஒரு சின்ன மண்டபம் போன்ற ரூமுக்கு அவர்கள் இருவரும் சென்றனர். அபிதாவும் ஜெகனும் அந்த ரூமிற்குள் சென்றதும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். அது மண்டபம் இல்லை, முடி காணிக்கை கொடுக்கும் இடம். அந்த இடத்தை தாண்டித்தான் மண்டபம் இருக்கிறது. இருவரும் மாறி வந்துவிட்டு அங்கு மொட்டை அடித்து கொண்டு இருந்தவர்களை பார்த்து சிரித்து கொண்டனர்.
இங்கே உனக்கு மொட்டை அடித்தா எப்படி இருக்கும் என்றான் ஜெகன். டேய், இருக்கிறது கொஞ்சோண்டு முடி, அதையும் விட மாட்டியா? இல்லை அபி, சும்மா கேட்டேன். பரவாயில்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னோட இந்த ஆசையை மட்டும் விடுவானேன்? போ, போய் டோக்கன் வாங்கிட்டு வா. ஜெகன் அவள் சொன்னதை மந்திரித்து விட்டவன் போல் போய் டோக்கன் வாங்கி வந்தான். அங்கு ஒரு வயதான பார்பர் மட்டும் வேலை இல்லாமல் இருக்க அவரிடம் டோக்கனை கொடுத்தான் ஜெகன். அவர் இருந்த ஒரு சின்ன ஸ்டூலில் அவள் அவள் உட்கார்ந்தாள். அபிதா ஒரு குடும்பம் தங்கள் குழந்தைக்கு மொட்டை அடிக்க அபிதா ரெடியானாள். அபிதாவின் பா பாப்கட் போல இருந்த முடிக்கு பார்பர் தன் கையில் தண்ணீர் அள்ளி தெளித்து மெதுவாக தேய்த்து மசாஜ் செய்து விட்டார். சிறுவயது பெண்ணின் குடுமி போல இரு பக்கமும் கட்டிவிட்டு பார்பர் அபிதாவின் பின்னந்தலையில் இருந்து முன்னோக்கி சிரைத்து கொண்டு வர அருகில் இருந்த குடும்பமும் அபிதாவின் முடியை மொட்டை அடிப்பதை பார்க்க ஜெகன் அபிதாவின் மொட்டையை வீடியோ எடுத்தான். ஜெகன் வீடியோ எடுக்கதை கவனித்த அபிதாவின் முகத்தில் ஒரு வெட்கப் புன்னகையுடன் தலையை குனிந்து கொண்டாள். என்னம்மா ஹேர் கட் பண்ணீங்களா? பார்பர் கேட்க, ஆமாண்ணா என்று அபி சொல்ல, அப்புறம் ஏன்மா மொட்டை போடுறீங்க? அது அண்ணா, இந்த ஹேர் கட் எனக்கு பிடிக்கல, பார்க்குறவங்க எல்லாம் நல்லா இல்லைன்னு சொன்னாங்க, அதான் சாமிக்கு கோவிலில் மொட்டை அடித்து காணிக்கையாக கொடுத்துடலாம்னா. கட் பண்ண முடி எங்கம்மா? அந்த முடியை எல்லாம் அங்கேயே விட்டுட்டோம்னா. எங்கம்மா? பியூட்டி பார்லரில். ஏம்மா அப்படி முடி வெட்டி விட்டவங்க? நான் தான் நியூ ட்ரெண்டில் ஹேர் கட் பண்ண சொன்னேன், ஆனால் அவங்க அப்படி பண்ணிட்டாங்க. ஓ அப்படியா? பார்பர் அபிதாவுடன் பேசிக்கொண்டே அவள் முடியை மொட்டை அடிக்க ஜெகன் வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்தான். அபிதாவின் நிறத்திற்கு தகுந்த மாதிரி அவளுடைய மொட்டை அடித்த இடமும் நல்ல வெளுப்பாக இருந்தது. பார்பர் தண்ணீர் சொட்ட சொட்ட முடியை மழுங்கச் சிரைத்து கொண்டே இருந்தார். அபிதாவின் மொட்டை அடிக்கப்பட்ட முடி அவள் முழுவதும் அவள் மடியிலேயே விழுந்தது. அவள் கன்னம் நெற்றியில் ஈரமான முடிகள் ஒட்டி கொண்டு இருக்க அபிதா வெட்கச் சிரிப்புடன் குனிந்து கொண்டு இருந்தாள். மூன்று பக்கமும் மழுங்கச் சிரைத்து முடித்த பார்பர் அபிதாவின் பின்பக்க முடியை மழிக்க திரும்பி உட்காரச் சொல்ல அவளும் திரும்பி உட்கார பின்பக்கம் மட்டும் முடி கொத்தாக இருந்தது. பின்பக்கம் இருந்த முடியை மேலிருந்து கீழாக சிரைத்து கொண்டு வந்த பார்பர் அபிதாவின் பின்னங்கழுத்தையும் மழுமழுவென சிரைத்து விட்டார். அபிதா ஏழே நிமிடங்களில் முழு மொட்டையாக மாறினாள். அபிதாவை ஆசைப்பட்டபடி கோவிலில் மொட்டை அடித்த ஜெகன் அவளை பக்கத்தில் இருந்த மண்டபத்திற்கு கூட்டிச் சென்றான். அங்கு குளித்து முடித்துவிட்டு கல்யாணத்திற்கு கூரைப்பூவுடன் வந்த அபிதாவை ஆச்சரியமாக பார்த்தார் பார்பர். இருவரும் கல்யாணம் முடிந்து அபிதாவின் வீட்டுக்குச் செல்ல அவளுடைய அப்பா ஜெகனை அடித்து மிதித்து வெளியே தள்ள அபிதாவுடன் அவன் சென்றாள். அவர்கள் இருவரின் வாழ்க்கை நல்லபடியாக அமைய இறைவனை வேண்டுவோம். இந்த கதை இப்போது முற்றுற்று முற்றும். அடுத்து வேறொரு கதையில் சந்திப்போம். நன்றி.